அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீலகிரியில் நான்கு தாலுகா பள்ளிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரிக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் நான்கு தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக தாலுகா பள்ளிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. விடுமுறையை அளித்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய வட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரியில் நான்கு தாலுகாவிற்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக கோவை மாவட்டம் வால்பாறை தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வால்பாறை தாலுகா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், நீலகிரியில் பல்வேறு பகுதிகளுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சார்லதா, மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் வந்து நேற்றும் நேற்று முன்தினமும் வந்து ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்தது. இன்றையில் வந்து இன்று வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து இந்திய வானிலை மையம் வந்து அறிவித்துள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ந்து சாரல் மழையும் பலத்த காற்றும் வந்து வீசி வருகிறது. இதனால வந்து பாதுகாப்பு கருதி மற்றும் வந்து பலத்த காற்றும் வீசுவதால் இதனால் வந்து பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பு கருதியும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் வந்து உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய நான்கு தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் வந்து இன்று ஒரு நாள் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து இன்று வந்து விடுமுறை வந்து அறிவித்துள்ளார். இதே போல வந்து கோவை மாவட்டத்திலும் வந்து தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கோவை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் வந்து இன்று ஒரு நாள் வந்து விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் காற்றும் வந்து சாரல் மழையும் பெய்து வருவதால் ஆங்காங்கே வந்து மரங்கள் வந்து விழும் நிலையில் இருப்பதால் பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும்படி வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அறிவித்துள்ளது. சார்லதா.
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.